ஒட்டுமொத்த நாடார் குலத்தின் சார்பாகவும் ஒன்றை கூறிக்கொள்ள கடமைப்படுகிறேன். அனைத்து சமுதாயத்தினரோடும் அண்ணன் தம்பிகளாக, சகோதர சகோதரிகளாக ஒரு மரியாதையோடு பழகி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் நாடார் சமுதாயத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தலைவரான கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளன் நாடார் அவர்களின் வரலாற்றை சீர்கெடுக்கும் விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கயவர்களை இரும்பு கரம் கொண்டு தமிழக காவல்துறை கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை ஒன்று திரட்டி இதே கொங்கு பகுதியில் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நான் முன்னெடுக்கக்கூடிய கட்டாயத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் நல் ஆசியோடு புதிய திராவிட கழகம் கட்சியின் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஐம்பெரும் விழாவாக விழாவினை சீரோடும் சிறப்போடும் இங்கே நடத்தி கொண்டிருக்கும் புதிய திராவிட கழகத்தின் கட்சியின் மாவட்ட மாநில நிர்வாகிகளே, இந்த ஐம்பெரும் விழாவிற்கு பல்வேறு இடங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, புதிய திராவிட கழகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த கொங்கு பகுதியிலே வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்திற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமாக வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்திற்கு சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வருங்கால தலைவராக சிறப்பாக சீரோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அருமை அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்களே, புதிய திராவிட கழக கட்சியின் மாநில அமைப்பு செயலாளராகவும் திருப்பூர் மாவட்ட செயலாளராகவும் சீரோடு நடைபெற்றுக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் இம்மானுவேல் நாடார் அவர்களே, மற்றும் பல்வேறு சமுதாய தலைவர்கள், பல்வேறு அமைப்புகள், இயக்கங்களின் சார்பாக வருகை புரிந்துள்ள அனைத்து சமுதாய தலைவர்களே, என்னோடு இங்கு வருகை புரிந்துள்ள மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அவர்களை நெஞ்சில் பூஜிக்கக்கூடிய நாடார் சமுதாய இளைஞர் பெருமக்களே, வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களை நெஞ்சில் சுமக்கின்ற நாடார் குல சமுதாய சொந்தங்களே, அதே போன்று நாடார் சமுதாயத்தினர் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த கொங்கு மண்டலத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளையும் பல்வேறு சமுதாய தலைவர்களையும் ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியோடு கூடிய இந்த ஐம்பெரும் விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த விழா குழுவினர்களே, அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகத்தின் தலைவர் அருமை அண்ணன் சதாநாடார் அவர்களே, கொங்கு பகுதியில் இருந்து வருகை தந்துள்ள தாய்மார்கள், அதுவும் குறிப்பாக நாடார் மகாஜன சங்கத்தின் கலைப்பிரிவு சார்பில் வள்ளிக்கும்மம் வள்ளிக்கும்மி ஆட்டமாடிய அன்பு சகோதரிகள், தாய்மார்கள் மற்றும் சிறுவர்கள், சிறுமிகள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த நேரத்தில் கூற கடமைப்படுகிறேன். குறிப்பாக இந்த கலைகளை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போகக்கூடிய கட்டாயம் அரசிற்கு உண்டு. ஆனாலும் இங்கே கொண்டு மண்டலத்தில் அதுவும் Raj Gounder அவர்கள் எடுத்துள்ள இந்த ஒரு சீரிய முயற்சியின் பயனால் இந்த ஐம்பெரும் விழாவில் இந்த கலையை சீரமைக்கும் பொருட்டும் புனரமைக்கும் பொருட்டும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பொருட்டும் இந்த விழாவை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கு இந்த ஐம்பெரும் விழாவாக நடத்துவதில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் விழாவும், சுதந்திர போராட்ட வீரர் கட்டுத்தடிக்காரன் ஐயா குணால நாடார் அவர்களின் படத்திறப்பு விழாவும், கடையேழு வள்ளல் கொல்லிமலையை ஆண்ட வேட்டுவ கவுண்டர் இன மாமன்னன் வள்ளல் வல்வில் ஓரி அவர்களின் படத்திறப்பு விழாவும், சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் அவர்களின் பட திறப்பு விழாவும், சுதந்திர போராட்ட வீரர் போராட்ட வீரர் கொடிகாத்த குமரன் அவர்களின் பட திறப்பு விழாவும் இங்கே சீரோடும் சிறப்போடும் அனைத்து சமுதாய தலைவர்களாலும் இங்கே நடைபெற்றது. பொதுவாக அனைத்து சமுதாய தலைவர்களுக்கு மரியாதையை செலுத்துவதற்கு தமிழக அரசு தாமாக முன்வர வேண்டும். அவர்களுக்கெல்லாம் சிலைகளையோ மணிமண்டபங்களையோ அமைத்து அந்த சமுதாய தலைவர்களுக்கு கௌரவப்படுத்த வேண்டிய கடமை தமிழக அரசிற்கு இருக்கிறது. அதை நினைவுபடுத்தும் விதமாக அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்களின் சீரிய இந்த முயற்சியை எங்களது சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் பாராட்டுகிறோம். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் கூறுகிறோம். ஏனென்று கூறினால், தாம் உண்டு தம் வேலை உண்டு என்று இல்லாமல் வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்திற்கு ஒரு பாதிப்பு என்றால் அந்த சமுதாய இளைஞர்களை ஒன்று திரட்டி அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று ராஜ் கவுண்டர் அவர்கள் அவர் சார்ந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒன்று செய்து சாதித்துவிட முடியுமா என்ற ஒரு சீரிய நோக்கத்தோடு நல்லெண்ணத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதுவும் அனைத்து சமுதாய தலைவர்களையும் அனைத்து சமுதாய மக்களையும் ஒரு ஒன்று திரட்டி ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்தி இந்த கொங்கு மண்டலத்தில் ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். சட்டமன்றத்தில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் வேட்டுவ கவுண்டரின் சார்பாக ராஜ் கவுண்டர் அவர்களின் குரல் சட்டமன்றத்தில் ஒலித்திட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அவருக்கு பேராதரவு கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கூற கடமைப்படுகிறேன். அதே போல இங்கே கொங்கு மண்டலத்தில் கட்டுத்தறிக்காரன் குணால நாடார் அவர்களின் வரலாற்றை இரட்டடிப்பு செய்யும் நோக்கத்தில் ஒரு சில சமுதாய கயவர்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் தேவையில்லாமல் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சி தலைவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் அவர்களுக்கு அனைவர்களுக்குமே இந்த நேரத்தில் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் ஒட்டுமொத்த நாடார் குலத்தின் சார்பாகவும் ஒன்றை கூறிக்கொள்ள கடமைப்படுகிறேன்.
அனைத்து சமுதாயத்தினரோடும் அண்ணன் தம்பிகளாக, சகோதர சகோதரிகளாக ஒரு மரியாதையோடு பழகி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் நாடார் சமுதாயத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தலைவரான கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணாளன் நாடார் அவர்களின் வரலாற்றை சீர்கெடுக்கும் விதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கயவர்களை இரும்பு கரம் கொண்டு தமிழக காவல்துறை கைது செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை ஒன்று திரட்டி இதே கொங்கு பகுதியில் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நான் முன்னெடுக்கக்கூடிய கட்டாயத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் கூற கடமைப்படுகிறேன். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கு. அடுத்த ஜாதியோட வரலாற ஏன் மாற்று சமுதாயத்தினர் இந்த மாதிரி திருடிக்கிட்டு ஒரு ஏளனமா பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தெரியல. அவர்களெல்லாம் கண்டிப்பாக திருத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் எங்கள் மாவீரன் அண்ணன் கராத்தே செல்வி நாடார் அவர்கள் கூறுவது போல் திருந்து இல்லை என்றால் திருத்தப்படுவா என்ப என்ற வாசகத்திற்கிணங்க எங்களது கட்சியின் சார்பில் நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டி வரும். இந்த கொங்கு மண்ணிலே ஒரு மாபெரும் எழுச்சியோடு இந்த ஐம்பெரும் விழாவை எடுத்திருக்கக்கூடிய அண்ணன் ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். தமிழக அரசிற்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக கூறிக்கொள்வது என்னவென்றால், கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணால நாடார் அவர்களுக்கு இங்கு கொங்கு மண்ணில் வெண்கல சிலையை அமைத்திட தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அதே கட்டுத்தடிக்காரன் கொங்கு குணால நாடார் அவர்களுக்கு மணிமண்டபத்தையும் அமைத்திட எங்களின் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் ஒட்டுமொத்த நாடார் குலத்தின் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கிறோம். இல்லை என்றால் கட்டுத்தடிக்காரன் ஐயா கொங்கு குணால நாடார் அவர்களுக்கு எங்களின் கட்சியின் சார்பிலே வெண்கல சிலையை நிறுவ நான் தயாராக இருக்கிறேன். அதற்கு உரிய இடத்தையும் அனுமதியையும் அரசு வழங்கினால் போதும் என்றும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
இந்த மிகப்பெரிய ஒரு விழாவில் அதுவும் குறிப்பாக தாய்மார்களும் சிறுவர்களும் பெரியோர்களும் நேரம் காலம் கருதாமல் இந்த விழாவினை தொடர்ந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே ஒரு பெருமைக்குரிய விழாவாக இந்த விழா அமைந்திருக்கிறது. சமூக நல்லிணக்கமும் சமூக ஒற்றுமையும் வேண்டும் என்று கருதி அண்ணன் ராஜ்கவுண்டர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த சீரிய முயற்சிக்கு அவருக்கு பக்கபலமாக எங்களின் நாடார் சமுதாயம் என்றும் இருக்கும். ஏனென்று கூறினால், நாங்கள் எந்த சமுதாயத்தையும் எதிரியாக பார்ப்பதில்லை. எங்களை தாங்கள் சகோதரத்துவத்தோடு பார்த்தால் நாங்களும் சகோதரத்துவத்தோடு அனைத்து சமுதாயத்தினரோடும் பழகி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் ஒரு சிலர், ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள், ஒரு சில அமைப்பு தலைவர்கள் வேண்டுமென்று சாதிய புகைச்சலையும் சாதிய கண்ணோட்டத்தோடு ஜாதி கலவரங்களை ஊக்குவிக்கும் விதமாக அந்தந்த சமுதாய இளைஞர் பெருமக்களை ஊக்குவிக்கிறார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்கவுண்டர் அவர்கள் அவர் சார்ந்த சமுதாய இளைஞர் பெருமக்களுக்கு நல் வழிப்படுத்தும் விதமாகவும் அவர்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்லெண்ணத்தை உருவாக்கும் வகையிலும் அவர்களுடைய வாழ்வு வளம் பெறும் வகையிலும் ஒரு எடுத்துக்காட்டாக அவர்களுக்கு ஊக்கப்படுத்தும் வகையிலும் அண்ணன் அவர்களின் செயல்பாடு அமைய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையாக கூட நான் இந்த நேரத்தில் வைக்கிறேன். மேலும் எனக்கு இந்த வாய்ப்பளித்த அண்ணன் ராஜ்கவுண்டர் அவர்களுக்கும் புதிய திராவிட கழக கட்சியின் நிர்வாகிகள் அனைவர்களுக்கும் எங்கள் நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதுடன் நாடார்களுக்காக நான், நாடார்களுக்காகவே நான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.